நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அண்ணா நினைவு நாள். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் அண்ணா ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு சம பந்தி விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு மேல்மலையனூர் கோவிலில் நடைபெற்ற சமபந்தியில் பங்கேற்று பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு திருக்கோவில் சார்பாக புடவைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர் எல் பி நெடுஞ்செழியன், சாந்தி சுப்பிரமணியன், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான், விழுப்புரம் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் செல்வராஜ், ஒன்றிய கவுன்சிலர் யசோதரை சந்திரகுப்தன், உதவி ஆணையர் ஜீவானந்தம், அறங்காவலர் குழு தலைவர் மதியழகன், அறங்காவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.